பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், காவல்துறையினோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு. முதல்வர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, தமிழகத்துல எந்த பிரச்சனை நடந்தாலும் ஒரு போட்டோ ஷூட் நடத்தினா அந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இப்போ வந்து அந்த ஒரு ஏரி திறப்புல போய் சொல்லிருக்காங்க, என்ன ஏன் அப்படி ஜாதி வெறி பிடிச்சி அலையிறீங்க? அதே போல விசிகா கட்சிக்கும் உங்களுக்குமே நிறைய பிரச்சனைகள், ஒரு கொடிக்கம்பம் கூட நட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள். இவரே வந்து சிபிஐ அப்படிங்கிறதெல்லாம் சும்மா வந்து ஒரு கண் துடைப்பு சிபி அப்படின்னு சொல்றாரு. அடுத்த என்ன சொல்றாரு, சிபிஐக்கு கொடுத்தது மூலயமா வந்து தமிழக அரசுக்கு வந்து பின்னடைவு அப்படின்றாரு.
பீகார் தேர்தல் பரப்புரையில் திரு மோடிஜி அவர்கள் இப்படி பீகார்காரங்க எல்லாருமே தமிழ்நாட்டில் கொடுமைக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிறது, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிறது நம்ம இதுவே இருக்குது அப்படிங்கிறப்ப அவரோட விமர்சனம் எப்படி இருக்கு?
இந்த திமுகங்கிறவங்க தான் தமிழக மக்களா? தமிழகத்துல இருக்க எல்லா மக்களும் எப்ப அவங்க இந்தியாக்குள்ள இருக்கிறாங்க, நம்மளோட இந்திய சகோதரர்கள், அவங்க இங்க வந்துட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத தமிழக மக்கள் ஏத்துக்கிறாங்க. உங்களாலதான் நீங்க, ஏன்னா இந்த திமுகவோட அடிநாதமே பிரிவினைவாதம் தான்.
காங்கிரஸ்காரங்கெல்லாம் இப்போ ஒரு விமர்சனம் ஒன்று வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஆர்டிஃபிஷியலாக ஒரு குளம் அமைச்சு அதில் மினரல் வாட்டர் ஊற்றி குளிக்கிறதுக்காக திரு மோடிஜி அவர்கள் வந்த மாதிரியும், இல்லை அந்த மாதிரி இல்லை தலைவர்கள் எங்கள் தலைவர் கிடையாது, ராகுல் காந்தி அவர்கள் மீனவ மக்களோடு சேர்ந்து ஏரியிலேயே குதிச்சு அந்த மாதிரியான தலைவர், மக்களோட மக்களான தலைவர் அப்படின்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ்ல ராகுல் காந்தி என்னென்னலாம் காமெடி பண்ணுவாருன்றது இந்தியாவுக்கே தெரியுங்க. அவர் இந்தியாவோட பப்பு அப்படின்னு சொல்லி அவரை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு குளத்துக்குள்ள இடுப்பளவு குளத்துக்குள்ள தொப்புக்கடின்னு குதிச்சு இவர் நீச்சல் அடிக்கிறதுனால இவர் வந்து மீனவ நண்பர்கள் ஆயிடுவாங்களா? இந்த கச்சத்தீவை நீங்க தாரவாத்து கொடுத்து எத்தனை நூறு மீனவர்களை சுட்டு கொல்லப்பட்டாங்க, அத்தனைக்கு காங்கிரஸ் தானே காரணம். நீங்களாம் மீனவர்களோட நண்பர்களா? எஸ்ஏஆர் வருதுங்கும் போது நாங்கள் திமுக ஒரு மிகப்பெரிய நாங்கள் ஒரு புரட்சி ஏற்படுத்தணும், எதிர்ப்பு தெரிவித்தோம். கடைசியா அதுக்கு என்ன பண்ணீங்க? உச்சநீதிமன்றத்தை நாடுவோம். இதுக்கு எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம்? நீங்களே திமுக சார்பில் போட்டுட்டு போக வேண்டியதானே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திமுகவை வீழ்த்தணும். ஏன்னா திமுக எந்த அளவுக்கு வந்து தமிழகத்தை வந்து கபலீகரம் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திருப்பி அடுத்த 5 ஆண்டுகள் வந்து திமுக வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்குது அப்படின்னா அது வந்து தமிழகத்துக்கே வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, தமிழக மக்கள் எல்லாமே கடுமையான பாதிப்புக்குள்ளாயிருவாங்க. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, திமுகவை மக்கள் விரும்பி தேர்ந்தெடுக்கல. மக்கள் எல்லாரும் பெரும்பான்மையாக 40% 50% ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கல. திமுகவுக்கு எதிராக இருக்கிற வாக்குகள் சிதறி கிடக்கு, 7-8 சிதறி கிடக்கிறது திமுகவுக்கு சாதகமாக போயிடுது. போன முறை கூட 10 ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சும் கூட ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் பார்த்தீங்கன்னா 3% வாக்கில் தான் அவங்க வந்து ஜெயிச்சாங்க. அதுலேயும் வந்து ஏடிஎம்கேக்குள்ளே நிறைய பிளவுகள் அதெல்லாம் நடந்தது. அப்போது அதை கருத்தில் கொண்டு தான் நம்ம ஒரு வலுவான கூட்டணி அமைச்சாதான் வந்து திமுக வந்து வீழ்த்த முடியும் அப்படின்றது வந்து தெரிஞ்ச விஷயம். இன்னொன்று, அவங்க எந்த அளவுக்கு இப்போ வந்து நம்ம நிதியமைச்சர் அவர்கள், அவங்கள முன்னாள் நிதியமைச்சர் அவர்களே பேசியிருந்தார். மகனும் மருமகனும் சேர்ந்து 30,000 கோடி 50,000 கோடி இது பண்ணி வச்சுருக்காங்க, இதெல்லாம் எப்படி கொண்டு வரதுனே தெரியல அப்படிலாம் வந்து பேசியிருந்தார். இமீடியட்டாக அவரை வந்து இலாக்கா மாற்றினாங்க. இப்போ அவரை டம்மியாக்கி உட்கார வச்சுருக்காங்க. அப்போது இது இல்லைன்னு சொல்லி நீங்கள் வந்து அதை வந்து யாருமே வந்து டிஃபெண்ட் பண்ணவே இல்லை. அப்போ இவங்க வந்து சும்மா 100 கோடி 200 கோடி 1000 கோடிலாம் தாண்டி இன்னைக்கு லட்சக்கணக்கான கோடிகளில் இவங்க வந்து இன்னைக்கு கபலீகரம் பண்ணி வச்சுருக்காங்க, கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. அதனால் பணத்தை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. ஒரு ஓட்டுக்கு 5,000 வேணுமா 10,000 வேணுமா, காசை கொடுத்து வந்து ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு மெத்தன போக்கில் வந்து திமுகவும் இன்னைக்கு வந்து இருக்குது. அப்போ இந்த மாதிரியான கலாச்சாரத்துலேருந்து முதல்ல தமிழகத்தை மீட்கணும். இப்போ கூட பாருங்கள், அவங்க நேரு அவர்களோட இதில் வந்து பார்த்திங்கன்னா 888 கோடி ஊழல் அப்படின்னு சொல்லி. அப்போ இன்னைக்கு இது எப்படி ஆயிருது அப்படின்னா, சமூகத்தோட ஒரு ஆணி வேர் வரைக்கும் வந்து புறையோடி போகிற விஷயம். ஒரு ஒரு நகராட்சி பணியில் வேலை வேணுமா, உள்ளாட்சியில் வேலை வேணுமா, காசை கொடு பொறுப்பை வாங்கு. ஒரு சாதாரண 100 நாள் வேலை திட்டமா, அதுக்கு காசை கொடு. எல்லாத்துக்கும். அப்போ என்ன ஆகும்னா, நீ இந்த மாதிரி காசை வாங்கிட்டு லஞ்சம் ஊழல் கொடுத்துட்டு 25 லட்சமோ 35 லட்சமோ கொடுத்து நீ ஒரு அரசு வேலைக்கு வரீன்னா, அப்போ அந்த அரசு வேலையில வந்து உட்கார்ற அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் லஞ்சம் தான் வாங்குவாங்க. ஏங்க நான் அந்த 25 லட்சத்தை கலெக்ட் பண்ண வேணாமா? அப்போ நீ வந்தால் ஒரு சைன் பண்ணுமா, 10,000 கொடு, 20,000 கொடு. அப்போது இது கம்ப்ளீட் சிஸ்டமே வந்து கரெக்ட் ஆகிறதுக்கான வேலை. அதை வந்து தெளிவாக வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், திமுகவில் ஒரு கவுன்சிலர் ஆரம்பித்து, வட்ட செயலாளர் ஆரம்பித்து, மாவட்ட செயலாளர் ஆரம்பித்து, அதே போல் இவங்க எம்எல்ஏ, எம்பிக்கள், அமைச்சர்கள் எல்லா மட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா லஞ்சம் ஊழல் அப்படின்றது வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ இது சாதாரணமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ இதில் வந்து அடுத்த முறையும் திமுக ஜெயிக்குது அப்படின்னா இது தமிழகத்துக்கே ஒரு மிகப்பெரிய சீரழிவு ஏற்படுத்திடும். அப்படிங்கும்பொழுது நம்ம இதை மக்கள்கிட்ட இதோட பிரச்சனையை வீரியத்தோடு கொண்டு போய் சேர்த்து, ஏன்னா மக்களுக்கும் தெரியும் நம்ம இவங்களுக்கு மிகப்பெரிய சாதகம் என்ன அப்படின்னா மக்களோட மறதி. ஏன்னா மக்களுக்கு அன்னாடம் அவங்களோட பிரச்சனைகள் 1000 இருக்குது. பொழுது போய் பொழுது விடிஞ்சு அவங்களுக்கு அன்னைக்கு அவங்களுக்கோட வேலைக்கு போகிறதாகட்டும், அவங்களுக்கான ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு வீட்டு வாடகை, சொத்து வரி, குடிநீர் வரி, கரண்ட் பில்லு கட்டணும், இப்படி அவங்களோட பிரச்சனைகளை அவங்க உள்ந்துட்டு இருக்காங்க. நிறைய இந்த ஆட்சியினால அவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்கவுங்க அன்னாட வேலைகள் இருக்கப்போ அப்போ நம்ம போய் மக்களை சந்திச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்தது, திமுக ஆட்சியில் இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க, அப்போ இனி ஒரு தடவை வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி மக்களை அவர்களோட இடத்துல போய் சந்திச்சு இவங்க வந்து 2 பேரும் வந்து அந்த இதை வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க.
நீங்கள் வலுவான கூட்டணி அமைக்கணும் அப்படின்றீங்க. கிட்டத்தட்ட நம்ம ஏடிஎம்கேல அலைன்ஸில் பார்த்தோம்னா ஏடிஎம்கே பிஜேபி என்டிஏ கூட்டணியில் ரெண்டு மட்டும்தான் பயங்கரமாக இருந்த மாதிரி இருக்குது, சின்ன சின்ன கட்சிகள் உட்பட. மற்ற யாருமே இப்போ தேமுதிகவோட நிலைப்பாடு என்னன்னு தெரில. பாட்டாளி மக்கள் கட்சி
இன்னும் எலெக்ஷனுக்கு டைம் இருக்குங்க, இன்னும் எலெக்ஷனுக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ இது ஒரு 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 மேஜர் கூட்டணியாக இந்திய கூட்டணின்னு சொல்லிட்டு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னும் எலெக்ஷன் நெருங்கும் பொழுது இன்னும் அந்த ஜனவரி பிப்ரவரி அந்த போல டைம்களில் வந்து இன்னும் டிசம்பர் 2லேருந்தே அது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஜனவரியில் இன்னும் ஒரு முழுமையான இதாக எல்லா கூட்டணியும் சேர்ந்து வருவாங்க. அதனால் இப்போ எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்களோட கட்சி பணிகளை செய்கிறது, கட்சியை எப்படி ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது, பூத் லெவலில் எப்படி நம்மளோட நிர்வாகிகளை போடுறது, எப்படி மக்களை போய் சந்திக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளில் இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க. முன்கூட்டியே அமித்ஷா அவர்கள் வந்து அதை அறிவிச்சதுக்கு காரணம் என்னன்னா, ஏடிஎம்கே பாஜக அப்படிங்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய கட்சிகள், அவங்களுக்குள்ள இருக்கிற தொண்டர்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஜெல்லாகணும், அவங்களுக்குள்ள ஒற்றுமையை இணைந்து வேலைகள் செய்யணும். ஸோ அந்த அவங்களுக்கான இது வந்து ஓகே, நம்ம 26 எலெக்ஷனை நம்ம இப்படி தான் ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதை வந்து கிளியராக அவங்க மைண்ட் செட் ரெடி பண்ணணும் அப்படின்றதுனால தான் முன்கூட்டியே வந்து இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. இனி போக போக அடுத்தடுத்த கட்சிகள் உள்ள வருவாங்க.
ஓகே மேம், இப்போ நம்ம ஆப்போனண்ட்டாக பார்க்கும்போது இந்தியா கூட்டணி செம வலுவாக இருக்குது. ஏன்னா கலைஞரே அந்த அளவுக்கு இருப்பாராங்கிறது தெரியல. கிட்டத்தட்ட 9 இயர்ஸ்க்கு மேலே அந்த கூட்டணியை உடைக்காமல் திறம்பட வச்சுக்கிட்டு இருக்கிறங்கப்ப அது நமக்கு டஃப் அதிகம் தானே. அது
இல்லை, இந்தி கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நீங்கள் வந்து சொல்ல முடியாது. எதிரில் வந்து ஸ்டாலின் அவர்களோட கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயும் கடுமையான சலசலப்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
இருந்தாலும் போயிட்டு இருக்காங்களா மேம் சும்மா?
ஆமாம், போயிட்டு இருக்கோம். எலெக்ஷன் நேரத்தில் தானே வெளியில் வரும். இப்பயே பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் வந்து அழகிரி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் மாநில தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு கூட வந்து சீட்டுகள் வேணும், எங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதிகாரத்துலையும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இப்போ வந்து அந்த ஒரு ஏரி திறப்பில் போய் சொல்லிருக்காங்க, என்ன ஏன் அப்படி ஜாதி வெறி பிடிச்சி அலையிறீங்க, பொதுப்பணித்துறையில் ஒரு அயோக்கிய பையன் இருக்கிறான், அப்படி என்ன நாங்கள் வந்து தொட்டா அவங்களுக்கு வந்து நாங்களாம் தொடக்கூடாதா, நாங்கள் தண்ணியை தொடக்கூடாதா, நாங்கள் ஏரியை திறக்கக்கூடாதா, இப்படிலாம் வந்து வெளிப்படையாக அவர் காலரில் மைக் போட்டிருக்காரு. அப்போ மீடியா பார்த்துட்டு இருக்கு, நம்ம பேசுறது மீடியாவுக்கு தெரியணும், அப்போ தெரியணும்னு சொல்லி தான் நீங்கள் பேசுறீங்க. அப்போ உங்களுக்குள்ள அந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணுறது, இதை தொடர்ந்து இந்த அதிருப்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க. அதே போல் விசிகா சார்பிலையும் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. முன்னாடியே வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குனார், உடனே அவர் வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. அடுத்து இவர் thirumavalavan அவர்களே வந்து இந்த இதை வந்து பேசினார். அதே போல் விசிகா கட்சிக்கும் உங்களுக்குமே நிறைய பிரச்சனைகள், ஒரு கொடிக்கம்பம் கூட நட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள். இவரே வந்து சிபிஐ அப்படிங்கிறதெல்லாம் சும்மா வந்து ஒரு கண் துடைப்பு சிபி அப்படின்னு சொல்றாரு. அடுத்த என்ன சொல்றாரு, சிபிஐக்கு கொடுத்தது மூலயமா வந்து தமிழக அரசுக்கு வந்து பின்னடைவு அப்படின்றாரு. ஸோ இப்படி முன்னுக்கு பின் முன்னுக்கு பின் வந்து இந்த கட்சிகளுக்குள்ளேயே கம்யூனிஸ்ட் கட்சிகள் நம்ம முன்னிலேருந்து பார்க்குறோம். தொழிலாளர் பிரச்சனைகள், இந்த சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டத்துலலாம் அவங்க வந்து பெரிய லெவலில் வந்து அதிருப்தியை தெரிவிச்சாங்க. அவங்க போய் அந்த தொழிலாளர்களோட உட்காந்தாங்க. அதே போல் இந்த திமுக என்ன பண்ணுச்சுன்னா, 8 மணி நேர இதை விட்டுட்டு 12 மணி நேரம் தொழிலாளர்களுக்கு வேலைகள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் சில இதை கொண்டு வந்தப்போ கடுமையாக வந்து கம்யூனிஸ்டில் சேர்ந்தவங்க வந்து எதிர்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிஸ்ட்டில் சேர்ந்தவங்க வந்து எனக்கு மட்டுமா பெட்டி கொடுத்தாங்க, கட்சியில் எல்லாத்துக்கும் கூட்டணியில் இருக்க எல்லாருக்கும் தான் பெட்டி கொடுத்தாங்க அப்படின்ற அளவுக்குலாம் இது பண்ணி, ஸோ திமுகவோட கூட்டணி கட்சிகளுக்குள்ள கடுமையான விமர்சனங்களும் சலசலப்புகளும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் எல்லாருமே நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே என்ன அப்படின்னா 2026 எலெக்ஷன் எய்தர் அவங்க வந்து அவங்களோட கூட்டணி பேரத்தை ஏற்றுவாங்க, சீட் எங்களுக்கு கூட கொடுங்க, அமௌண்ட் எங்களுக்கு கூட கொடுங்க, எங்களுக்கு இந்த மாதிரி வேணும், எம்பிக்கள் வேணும், அமைச்சர்கள் வேணும், இப்படி வந்து இது பண்ணலாம், அல்லது நாங்கள் வந்து அடுத்த கட்சிக்கு போகிறோம், இதை விட எங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த கூட்டணிக்கு போகிறோம் அப்படின்றதுக்கு மாதிரியான ஆப்ஷன் எல்லாமே வந்து இனி இந்த டிசம்பர்லேருந்து இனிமேல் நடக்க ஆரம்பிக்கும்.
ஓகே, முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அதிமுக விமர்சித்ததுனால தான் இப்போ தலைவர் பதவியிலேருந்து நீக்கிட்டு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டிருக்காரு. ஒரு விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் 3 வருஷம் தாங்க. 3 வருஷம் முடிச்சா அடுத்து அவங்கள மாற்றுவாங்க. சில நேரம் நினச்சா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவர் வந்து தெளிவுபட சொல்லியிருக்கிறாரு, எனக்கு என்னன்னா ஒரு தொண்டனா, பாஜக தொண்டனா எங்களுக்கு 1000 விருப்பங்கள் இருக்கும், எங்கள் கட்சி இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், அப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு கட்சியில் என்ன, ஒரு தேசிய கட்சியில் என்னன்னா என்ன கட்சி தலைமை சொல்கிறாங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது தான் வந்து அது ஒரு டெக்கோரம். ஸோ அவர் தெளிவாக சொல்றாரு, என்னோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இதெல்லாம் தாண்டி அவர் வந்து ஒரு கட்சியோட மாநில தலைவராக அவர் எப்படி சிந்திச்சார் அப்படின்னா, இந்த கட்சியை வந்து தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு வளர்த்து எடுத்து கொண்டு வரணும், எந்த கூட்டணியும் இல்லாம தனிச்சு நிக்கணும், இந்த கட்சி வந்து அடுத்த ஆட்சியை பிடிக்கணும், 26 விடுங்க 31ல நம்ம வந்து நம்ம பிஜேபியை சேர்ந்த ஒருத்தர் வந்து முதல்வராக வரணும், எங்க கட்சியிலேருந்து நிறைய கவுன்சிலர்கள் வரணும், எங்க கட்சியிலேருந்து எம்எல்ஏக்கள் வரணும், எங்க கட்சியிலேருந்து எம்பிக்கள் வரணும் அப்படின்னு ஒரு கட்சியோட மாநில தலைவராக அவர் யோசிச்சார். அப்ப நம்ம என்னென்னலாம் செஞ்சா நம்ம கட்சியை அக்ரெசிவா வளர்த்து எடுத்து கொண்டு போகலாம் அப்படின்றத வந்து அவர் ரொம்ப தெளிவா யோசிச்சாரு. அதை வந்து அதை நோக்கி கட்சியை நடத்தி எடுத்துட்டு போனாரு. அப்போ டெல்லியிலேருந்து அவங்களுக்கு ஒரு இது வருது, இல்ல கூட்டணி இப்படிதான் வருது அப்படிங்கிறப்போ அதுக்கு வந்து மரியாதை கொடுத்து அவர் தெளிவுபட சொல்லிட்டாரு. எங்களோட கட்சி தலைவர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுக்கு நாங்கள் இது பண்றோம். அதே போல ஒரு மேடையிலையும் பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து முதல்வர் ஆக்கணும், அதுக்கு நம்ம எல்லாரும் வந்து வேலை செய்யணும், நானும் அதுக்கு என்னோட என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியுமோ பண்றாங்க. அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு கட்சி நிர்வாகிக்கு அதான் அழகு. என்ன தலைமை சொல்லுதோ அதுக்கு கட்டுப்பட்டு அதுக்கான இது தன்னோட சுய விருப்பு வெறுப்பு அதெல்லாத்தையும் விட்டுட்டு கட்சி பணிக்க கட்சிக்காக கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை தெளிவாக அவர் வந்து செஞ்சு வந்துட்டே இருக்காரு. ஆனால் இன்னமும் திரும்பவும் வந்து திரும்ப அது பழைய நடந்ததே பேசிக்கிட்டு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் திமுகவும் காங்கிரஸும் எவ்வளோ பேசிக்கிட்டாங்க, என்னென்ன பேசிக்கிட்டாங்க. இந்திரா காந்தி அவர்களை வந்து கருணாநிதி அவர்களை விட விமர்சனம் பண்ணவங்க யாராவது இருக்க முடியுமா? எவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறாங்க. அவரே வந்து நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு வந்து வரவேற்பு கொடுக்கலையா? இந்திரா காந்தி அவர்களை வந்து என்ன சொன்னாரு, ரவிக்க போட்ட முசோலினி, சேலை கட்டின ஹிட்லரு, இப்படிலாம் பேசினார்ல கருணாநிதி அவர்கள். இதையும் தாண்டி எவ்வளோ கொச்சையா இங்கே தமிழகத்துக்கு வருகை புரிஞ்சப்போ ஒரு பிரதமர் மேல கல்வீச்சு நடக்கி தாக்குதல்லாம் பண்ணாங்க. அப்போ வந்து அவங்க இந்திரா காந்தி அம்மா கூட இருந்தவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணலைன்னா அவங்களோட உயிரே போயிருக்கோம், அந்த அளவுக்கு அந்த காருக்குள்ள இருந்தப்போ பயங்கரமா எல்லா பக்கமும் கல்லை விட்டு அடிச்சு அவங்களுக்கு மண்டை உடஞ்சு ரத்தம் வந்தப்போ என்ன சொன்னாங்க, என்னங்க பிரதமர் இங்கே வந்திருக்காங்க, தாக்குதல் நடத்தி ரத்தம் வருதேன்னு சொன்னதுக்கு கருணாநிதி அவர்கள் சொன்னாங்க, அந்த அம்மா மாதவிடாயா இருப்பாங்க அப்படின்னாரு. எவ்வளவு இப்படிலாம் யாராவது கேவலமா கீழ்த்தரமா வந்து ஒரு பிரதமரை விமர்சிச்சிருக்க முடியுமா? அப்படிலாம் சொல்லிட்டு நீங்க போய் அவங்கள காலில் விழுந்து வரவேற்று நீங்க தான் வந்து நிலையான ஆட்சி கொடுக்கணும்னு சொல்லலையா? இப்ப ஸ்டாலின் அவர்கள் பாருங்க, நாங்கெல்லாம் மிஸ்ஸாவையே பார்த்தவங்க, மிஸ்ஸாவே பார்த்தவங்கன்னா பெருமையா சொல்லிக்கிறீங்க. மிஸ்ஸா யார் காலத்துல வந்துச்சு? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்துச்சு. நீங்க இவரே என்ன சொல்றாரு, என்னை வந்து ஜெயிலில் தூக்கி போட்டு வாயில மிச்சாங்க, இதுல என் கூட இருந்த என்னோட ஒரு ஃப்ரெண்டு வந்து உயிரே விட்டாரு அப்படிலாம் சொல்றாங்க. அந்த காங்கிரஸ் கூட தானே நீங்க இன்னைக்கு கூட்டணி வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க.
இதாவது கூட்டணி பிரச்சனை மேம். இப்போ என்னென்னா பிஜேபிலேயே சில பிரச்சனைகள் இருக்குது, திரு அண்ணாமலை அவர்களுக்கும் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வராங்கல்ல.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஏன்னா அவங்களும் ஒரு பக்கம் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, திருநெல்வேலியில் ஒரு நற்பணி மன்றம் ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் வெளியேருந்து பார்க்கறதுக்கு ஒரு முரணா இல்லை?
இல்ல திருநெல்வேலியில அண்ணாமலை அவர்களோட ஃபேன்ஸ் வந்து அவங்க அதை வந்து அவர் ரொம்ப விருப்பப்பட்டவங்க அதை செய்யறாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நீங்க வந்து இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, நீங்க என் மேல இருக்க அன்புல செய்றீங்க, ஆனா இதை செய்யாதீங்க, தப்பு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கண்டிச்சிருக்காரு. அதே போல ரெண்டு பேருமே வந்து அவர் வந்து இவரை பார்க்குறப்ப அண்ணான்னு சொல்லி இவருக்கான மரியாதை கொடுக்குறாரு. அதே போல நயினார் நாகேந்திரன் அவர்களும் எந்த ஒரு தலைவரும் செய்ய மாட்டாங்க. ஒரு மேடையில இருக்கிறப்ப அண்ணாமலை அவர்களும் தலைவர்னு சொல்றாரு, மைக்ல பேசும்பொழுதே தலைவர் இருக்காரு அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு பண்பான ஒரு பண்பட்ட தலைவராக வந்து நயினார் அவர்கள் வந்து அண்ணா வந்து இருக்காங்க. அதே போல அண்ணாமலை அவர்களும் அவங்களோட இதுல இருக்கிறாங்க. தேவையில்லாம இது எப்படின்னா இதை வந்து மீடியாக்கள் வந்து ஒரு கிளப்பி விடுறதுனா பாஜகக்குள்ள ஒரு உட்கட்சி பூச்சொல் இருக்கு, அதே போல இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒத்து வரல, அந்த மாதிரி எல்லாம் அப்படி கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்களோட இதுல வந்து தெளிவா இருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து நிறைய எம்எல்ஏக்களை கொண்டு வரணும், இந்த 26 எலெக்ஷன்ல பாஜக சார்பில் எத்தனை எம்எல்ஏக்களை கொண்டு வரலாம், அதை நோக்கிய நம்மளோட தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ அதே போல அவரும் சொல்லியிருக்காரு, அவர் அண்ணாமலை அவர்கள் வந்து புயல் மாதிரி நான் வந்து தென்றல் மாதிரி, அப்ப என்னை வந்து ஒப்பிடாதீங்கன்றதை அவரே சொல்லிட்டாரு. அவர் வந்து அவரோட இது வேகம் வேற, என்னோட இது வேற, என்னோட வே ஆஃப் இது வேற. ஸோ ஒரு கையை எடுத்துட்டோம்னா 5 விரல் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ நீங்கள் ஒரு தலைவரை இன்னொரு தலைவரோட ஒப்பிடுறத தவிர, அதே போல் இந்த மீடியாக்கள் மூலமாக பாஜகக்குள்ள குழப்பம் இருக்குது அப்படின்னு சித்தரிக்கிறதும் வந்து ஒரு தவறான விஷயம். அதை வந்து திமுகவோட மீடியாக்கள் தெளிவாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே, பீகார் தேர்தல் பரப்புரையில் திரு மோடிஜி அவர்கள் இப்படி பீகார்காரங்க எல்லாருமே தமிழ்நாட்டில் கொடுமைக்கு ஆளாகிறாங்க அப்படிங்கிற மாதிரி, வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிறது நம்ம இதுவே இருக்குது. அப்படிங்கிறப்ப அவரோட விமர்சனம் எப்படி இருக்குது?
அவர் தமிழ்நாட்டுக்காரர்களை சொல்லலை, திமுக காரங்களை சொல்லியிருக்காங்க. எப்போ பார்த்தாலும் இந்த திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஓடி போய் அடிச்சுட்டு குடுகுடுன்னு ஓடியாந்து தமிழர்கள் பின்னாடி நின்னுட்டு அங்கே பாருங்க அங்கே பாருங்க தமிழர்கள் தமிழர்கள்னு சொல்றாங்கன்னு. அவர் தெளிவுபட சொல்றாரு, இந்த பீகார் மக்களை வந்து திமுக காரர்கள் அப்படின்ற வார்த்தையை அவர் கரெக்டாக யூஸ் பண்றாரு. திமுக காரர்கள் அந்த பீகார்லேருந்து வந்தவங்களை இழிவா பேசுனீங்களா பேசலையா? எல்லாமே செஞ்சீங்க தானே, நீங்க என்னென்ன சொன்னீங்க? தயாநிதி
திமுக காரங்க மட்டும்தானா? எல்லாரும் தான் விமர்சிக்கிறாங்க.
யாரு வேற யார் விமர்சிச்சா?
வடக்கன்ஸ் அப்படி இப்படின்ட்டு எல்லாரும்.
அது திமுக காரங்க தானே பண்ணாங்க. திமுகவை சேர்ந்த எத்தனை அமைச்சர்கள்ல இருந்து, தயாநிதி மாறன்ல இருந்து, டிஆர் பாலுல இருந்து, டிஆர்பி ராஜால இருந்து, அதே போல இவர் ஆர்எஸ் பாரதியில இருந்து முதல்வரே கூட இவங்களெல்லாம் கொண்டாந்து இங்கே கொண்டாந்து விட்டுட்டு இவங்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுத்து இங்கேயே ஆட்சி அமைச்சர்லான்னு வந்து பிஜேபி நினைக்குது அப்படின்னு பேசுனாங்க. பீகார்ல இருக்கிறவங்களாம் ரேபிஸ்ட்னாங்க. பீகார்ல இருக்கிறவங்களாம் துரைமுருகன் அவர்களும் சொன்னாங்க, அந்த வடக்குல இருக்கிறவங்களாம் வந்து பன்னிக்குட்டி பன்னி புள்ள பெத்து போடுற மாதிரி பெத்து போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி துரைமுருகன் பேசுறாரு. எவ்வளவு வார்த்தைகள். தயாநிதி மாறன் வந்து என்ன சொன்னாங்க, எல்லாரும் என்ன பேசுறீங்க, அவனுங்கெல்லாம் கக்கூஸ் கழுவுறாங்க, இங்கே வந்து கட்டிட வேலை பார்க்குறாங்க, பானிபூரினா பானிபூரி விற்க தான் லாய்க்கு ஹிந்தி கற்றுக்கிட்டீங்கன்னா, வடக்கனுங்க பீடா வாயனுங்க இப்படிலாம் பேசுனீங்க, நிறைய பேசுனாங்க. இன்னைக்கு இது எப்படின்னா ஒரே ஒரு வரியில வந்து மோடிஜி அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த தமிழகத்துக்கு போற பீகார் மக்களை வந்து இப்படிலாம் வந்து இண்டி கூட்டணியில இருக்கிற திமுக இப்படிலாம் அவங்கள வந்து துன்புறுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்கன்னு ஒரு வார்த்தையில சொன்னாரு. அவர் அந்த ஒரு வார்த்தையில சொன்னதோட நீங்க விட்டுருந்தீங்கன்னா அதை யாராவது ஒரு நியூஸா படிச்சு போயிருப்பாங்க. அதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், கண்டனம் தெரிவிக்கிறேன் பேர் வழின்னு சொல்லி முதல்வர் ஒரு ட்வீட்டை போட போக பார்த்தீங்கன்னா இப்போ ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இவங்க என்னென்னலாம் பேசுனாங்களோ அவ்வளோ வீடியோ கிளிப்பையும் எடுத்து போட்டு ஹிந்தி சப்டைட்டிலோட இங்கிலீஷ் சப்டைட்டிலோட சோஷியல் மீடியா ஃபுல்லாக வலம் வருது. அப்போ நீங்களே உங்களுக்கு சொந்த செலவில் எதுக்கு சூனியம் வச்சுக்கிறீங்க? நீங்கள் தப்பு செஞ்சுருக்கீங்க, பீகார் மக்கள் இங்கே வந்தப்போ பேசுனீங்க, அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகி இவர் பாண்டே, இவர் இருக்காரு பிரசாந்த் கிஷோர் பாண்டே இருக்காருல்ல, அவர்லாம் கண்டனம் தெரிவிச்சதுக்கப்புறம் முதல்வர் அவர்களே போய் அந்த பீகார்லேருந்து வந்த மக்கள் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தார் சமாதானப்படுத்துறதுக்கு. ஏன்னா நாங்கள் இல்லை, இதெல்லாம் சமகாலத்தில் நடந்தது தானே, ஏன்னா நாங்களாம் என்ன அம்னீஷியா பேசண்டா, முதல்வருக்கு தான் செலக்டிவ் அம்னீஷியா. சில எதிர்கட்சியாக இருக்கப்போ ஒரு மாதிரி பேசுவார், ஆளுங்கட்சியாக இருக்கப்போ வேற மாதிரி பேசுவார். நாங்கள் எல்லாரும் கண்ணால் பார்த்துட்டு தானே இருக்கோம். நீங்கள் பீகார் மக்களை எவ்வளோ இழிவாக பேசுனீங்க, என்ன பண்ணீங்க, இப்போ எதுக்கு நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க? உடனே ஐயோ பாருங்க முதல்வர் தமிழக மக்களை அவமானப்படுத்திட்டாரு. ஏங்க திமுக காரனை அவமானப்படுத்திட்டானா இந்த நாட்டாம படத்தில் சொல்லுவாங்கல்ல, அது அவங்கள வச்சிருக்கானா என்னன்னு, என்னது டீச்சரை வச்சிருக்கானாங்கிற மாதிரி. நாங்க திமுக காரனை சொன்னா உடனே என்னது தமிழக மக்களை சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்க உடனே ஏன் தமிழக மக்கள், இந்த திமுகங்கிறவங்க தான் தமிழக மக்களா? தமிழகத்துல இருக்க எல்லா மக்களும் எப்ப அவங்க இந்தியாக்குள்ள இருக்கிறாங்க, நம்மளோட இந்திய சகோதரர்கள், அவங்க இங்க வந்துட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத தமிழக மக்கள் ஏத்துக்கிறாங்க. உங்களாலதான் நீங்க, ஏன்னா இந்த திமுகவோட அடிநாதமே பிரிவினைவாதம் தான். ஏன்னா அப்பையிலேருந்து ஆரம்பிச்சாரு கருணாநிதி அவர்களே, வடக்கு வாழுது தெற்கு தேயுது அப்படின்னு சொல்லி ஆரியன் பார்ப்பன அப்படின்னு சொல்லி பிரிச்சு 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 பிரிவினைவாதம் பேசுறது மட்டுமே தான் அந்த திமுகவோட அடிநாதம். அதனால நீங்க அதை பண்ணீங்க. உங்களை தாண்டி திமுகவை தாண்டி இங்க இருக்கிற யாருமே, அதிமுகவை சேர்ந்தவர்களோ பாஜகவை சேர்ந்தவர்களோ பாமகவை சேர்ந்தவர்களோ யாருமே அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல கிடையாது. எல்லாருமே நம்ம தான் இந்தியர்கள், தமிழகம்ங்கிறது வந்து தேசியவாதிகள் நிறைஞ்ச ஒரு பூமி அப்படின்றதுல வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அப்ப நீங்க எதுக்காக இதே இல்லாம திமுக காரன்னு சொன்னா இல்ல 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 தமிழக மக்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ஒரு நாடகத்தை ஆடினீங்க. அப்ப அப்பட்டமா இங்க என்ன பண்ணாங்க, சோசியல் மீடியால ஃபுல்லா நீங்க என்னென்னலாம் பேசுறீங்கன்னு உங்க தோலை உரிச்சு காமிச்சிட்டாங்க. இப்ப நீங்க வாயை மூடிட்டு உட்காந்துருக்கீங்க, அவ்வளவுதான்.
காங்கிரஸ்காரங்கள்லாம் இப்போ ஒரு விமர்சனம் ஒன்று வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஆர்டிஃபிஷியலாக ஒரு குளம் அமைச்சு அதில் மினரல் வாட்டர் ஊற்றி குளிக்கிறதுக்காக திரு மோடிஜி அவர்கள் வந்த மாதிரியும், இந்த அந்த மாதிரி இல்லை தலைவர்கள் எங்கள் தலைவர் கிடையாது, ராகுல் காந்தி அவர்கள் மீனவ மக்களோடு சேர்ந்து ஏரியிலேயே குதித்து அந்த மாதிரியான தலைவர், மக்களோட மக்களான தலைவர் அப்படின்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ்ல ராகுல் காந்தி என்னென்னலாம் காமெடி பண்ணுவாருன்றது இந்தியாவுக்கே தெரியுங்க. அவர் இந்தியாவோட பப்பு அப்படின்னு சொல்லி அவரை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு முதல்ல அரசியல்லாம் என்னன்னு தெரியாது, முதல்ல கூட்டணி கணக்குனா என்னன்னு தெரியாது. பீகார்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குழப்பங்கள், குளறுபடிகள். இண்டி கூட்டணிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 12 தொகுதிகளில் இண்டி கூட்டணிக்குள்ளே இருக்கிறவங்களே எய்த்து எய்த்து போட்டிடுறாங்க. இந்த மாதிரி எங்கேயாவது நடக்குமா? இதை கேட்டால் அது வந்து நட்பு போட்டி அப்படிங்கிறாங்க. இது எப்படி நட்பு போட்டின்னு எப்படி வர முடியும்? ஒரே கூட்டணியிலேயே நீங்கள் 2 பேர் இது பண்ணீங்கன்னா அப்போ மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? உங்களுக்கு போடுவாங்களா, அங்கே போடுவாங்களா? கூட்டணி இது பண்ணுறதுலேயே ஃபைனலைஸ் பண்ணுறதுலேயே ஏகப்பட்ட குளறுபடிகள். அதே போல் அந்த பீகாரோட தேர்தல் இது அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவோட ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது, ராகுல் காந்தி அவர்களோட ஃபோட்டோவே இல்லை. அதை அனௌன்ஸ் பண்ணுறப்ப பார்த்தா இவர் கொலம்பியாவுக்கு வந்து சுற்றுப்பயணம் போய் உட்காந்துருக்கிறாரு. இவர் எப்போ இந்தியாவில் இருப்பார், எப்போ ஃபாரின் கண்ட்ரிக்கு போய் ஜாலியாக டூர் போவார் அப்படின்றது அவருக்கு தான் வெளிச்சம். இந்த மாதிரி முதல்ல அரசியல்னா என்னன்னே தெரியாது, இந்தியானா என்னன்னே தெரியாது. இந்தியாவுக்குன்னு ஒரு பெரிய மாண்பு இருக்குது, இந்தியா நம்ம தேசம்னா ஒரு பெருமை இருக்குது. முதல்ல இவங்க தாத்தாவுக்கு அது இருந்தால் தானே இவருக்கு இருக்கும். ஏன்னா ஒரு நிலப்பரப்புகளெல்லாம் ஜஸ்ட் லைக் that, இந்த பாருங்க என் மண்டையில் எதுவும் முளைக்காது, அது மாதிரி இங்கேயும் முளைக்காதுன்னு சொல்லி சைனா பார்டரில் இருக்கிற இடத்தெல்லாம் விட்டு கொடுத்தவர் தானே நேரு அவர்கள். அப்போ வந்து இது வந்து ஒரு ஜஸ்ட் பீஸ் ஆஃப் லேண்ட் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ அப்படி கிடையாது. இந்தியா அப்படின்றது வந்து ஒரு ஆன்மா, அந்த பூமிக்கு ஒரு ஆன்மா இருக்கு, இது உணர்வு இருக்கு, எங்க உணர்வோட ஒன்றான பூமி இது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அந்த பிரிவினைகள்லாம் நடந்திருக்காது. இப்படி இந்த இந்தியா வந்து துண்டாடி இருக்க மாட்டாங்க. எப்படி நம்ம அம்மா வந்து நீ கை தனியா எடுத்துக்கோ கால் தனியா எடுத்துக்கோன்ற வெற்றி மாதிரி நம்மளோட தேசத்தை துண்டாடுனாங்க. அந்த வம்சத்துல வந்த இவருக்கு வந்து எப்படி தேசப்பற்று இருக்கும்? வெளிநாடுகளில் போய் உட்காந்துக்கிட்டு இந்தியா பிச்சைக்கார நாடா இருக்கு, இந்தியா வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கு அப்படிலாம் வந்து பேசுறப்போ ஒரு இந்திய ரத்தம் ஓடுற ஒருத்தன் வந்து இந்த மாதிரி பேச மாட்டாங்க.
அப்போ உனக்கு நம்ம நீங்க யாரா வேணா இருங்க, இந்தியாவில் எந்த நாட்டில் வேணா எந்த மாநிலத்தில் வேணா இருங்க, நீங்க ஒரு வெளிநாட்டுக்கு போகும்போது உங்க இந்திய தேசத்தை பத்தி யாராவது தப்பா சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? எப்படிடா என் நாட்டை பத்தி நீ பேசுவ, என் தேசத்தை பத்தி நீ எப்படிலாம் பேசலான்னு சொல்றவங்க தான் உண்மையான இந்திய குடிமகன். நீங்களே போய் வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு இந்தியா கண்ட்ரி வந்து இங்கே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிட்டு இருக்கு, இந்தியா நீங்கள் அவ்வளோ அக்கறை இருந்தால் இந்தியாவில் உட்காந்து விமர்சனம் பண்ணுங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், மோடிங்கிறவர் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. நீங்கள் எதிர்கட்சி, பாரதிய ஜனதா கட்சியோட கட்சியில் இருக்கிற மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் எதுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்தியாவே ஏற்றுக்கிட்டு இருக்கிறீங்க, இந்தியாவை அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்க. அந்த வேறுபாடு கூட புரியாத அளவுக்கு பப்பு இருக்கிறாரு. அவர் ஒரு நேஷனல் கட்சியில உட்காந்துக்கிட்டு இங்க இருக்கிற மாநில கட்சிகள் திமுக கூட சேர்ந்துக்கிட்டு நீட்டுக்கு எதிர்க்கு ஒரு கோஷம் போட்டுக்கிட்டு அவர் தான் ஒரு தேசிய கட்சி அப்படிங்கிறதே மறந்துட்டு இங்க திமுக என்னென்ன சொல்லிட்டு இருக்கு அதுக்கு அவர் ஊதுகுழல அவர் அங்க செயல்பட்டு இருக்காரு, அவர் அங்க என்னென்ன சொல்லிருக்காரு அதை ஊதுகுழல இங்க திமுக செஞ்சுட்டு இருக்கு. அப்போ ஒரு குளத்துக்குள்ள இடுப்பளவு குளத்துக்குள்ள தொப்புக்கடின்னு குதிச்சு இவர் நீச்சல் அடிக்கிறதுனால இவர் வந்து மீனவ நண்பர்கள் ஆயிடுவாங்களா? இந்த கச்சத்தீவை நீங்க தாரவாத்து கொடுத்து எத்தனை நூறு மீனவர்களை சுட்டு கொல்லப்பட்டாங்க, அத்தனைக்கு காங்கிரஸ் தானே காரணம். நீங்களாம் மீனவர்களோட நண்பர்களா? என்ன மீனவர்களுக்கு நன்மை செஞ்சுட்டீங்க? இப்ப பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு மீனவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாரா? எத்தனை மீனவர்கள் வந்து அங்க வந்து ஸ்ரீ இலங்கையில வந்து தூக்கு தண்டனை கைதிகளை மீட்டு கொண்டு வந்திருக்காரு மோடி அவர்கள். அப்ப இந்த மாதிரி நாடகம் போடுறத முதல்ல வந்து நிறுத்தணும் ராகுல் காந்தி அவர்கள். அதே மாதிரி பீகார்ல வந்து அந்த எஸ்ஐஆர் வந்த போய் வந்து இப்படிதான் வந்து ஒரு ஒரு புரளியை கிளப்பி செத்து போனவங்களெல்லாம் உட்காந்து நான் காப்பி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட் கொடுத்து, நான் என்ன சொல்றேன், செத்து போன உயிரோட இருக்கான், அவன் பேர் விடுபட்டு இருக்குன்னா அவங்ககிட்ட ஃபார்மை வாங்கி அவங்ககிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்டை வாங்கி ஃபில் பண்ணி எலெக்ஷன் கமிஷன்ல கொண்டு கொடுங்க.
அது தவறு தானே, தவறு தானே சுட்டி காட்டுறேன்.
அதை செய்யறதை விட்டுட்டு அதை செய்யணும்ல. இப்ப எனக்கு ஓட்டர் ஐடியில பேர் சேர்க்கணுங்க, நான் போய் ஃபார்ம் ஃபில் பண்ணி அந்த தகுந்த ஆஃபீஸர்கிட்ட கொடுக்கணுமா? இல்லை நான் உங்க மீடியாவில் கூப்பிட்டு சார் பாருங்க சார் என் குடும்பத்தில் 5 பேர் இருக்கோம் சார், எங்களை ஓட்டர் ஐடியில் பேரே சேர்க்கல சார்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏமா லூசா நீ போய் ஃபார்மை கொடுமா அப்படின்னு சொல்லுவீங்களா இல்லையா? தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, எங்களுக்கு படிவங்களே வரலைங்குது. படிவங்களை கொடுக்கறத விட்டுட்டு நீங்க பிரஸ் மீட் வச்சுக்கிட்டு விளம்பரம் பண்ணிக்கிட்டு பொய் நாடகம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க. கோர்ட்ல தெளிவுபட தேர்தல் ஆணையம் சொல்லுது இவங்க வச்சிருக்க குற்றங்கள் எல்லாமே ஆதாரங்களற்ற குற்றங்கள், பொய் குற்றச்சாட்டுகள்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கு என்ன உங்களால பதில் கொடுக்க முடிஞ்சுச்சு? அப்ப இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லி வெற்று அப்படியே திசை திருப்பு நாடகத்தை நடத்தி மக்களை ஏமாத்தி நீங்க வந்து ஒரு ஆட்சி நடத்திடலாம், ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து உண்மையாலுமே ஒரு வேதனைக்குரிய விஷயம். இது என்ன அப்படின்னா, இன்னைக்கு மோடிஜி அவர்களே சொல்றதுதான், என்னை விட ஒரு சிறந்த தேசபக்தனை காட்டுங்க, நானே வந்து இந்த இதை வந்து நாங்கள் வந்து போட்டி இது பண்றோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு இந்தியாவோட தலையெழுத்தா என்னன்னு தெரியல, ஒரு வலுவான எதிர்கட்சி இல்லாம ஒரு எதிர்கட்சி தலைவர்னு சொல்றதுக்கே ஒரு தகுதி இல்லாத அருகதை இல்லாதவரா வந்து ராகுல் காந்தி அவர்கள் இருக்காரு அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். அதுக்கு நம்ம சொல்றது அதுதான், இந்த குடும்ப அரசியல். இந்த ராகுல் காந்தி அவருக்கு அடுத்து இப்ப பாருங்க அவங்க பிரியங்கா காந்தி வந்துட்டாங்க, அடுத்து இப்ப அவங்க பொண்ணையும் கொண்டு வராங்க மேடைக்கு. அப்ப அந்த நேரு குடும்பத்தை தவிர வேறு தகுதியான மக்களே கிடையாதா? திறமையான ஆட்களே இல்லையா? அறிவார்ந்த மக்களே இல்லையா காங்கிரஸ்ல?
எப்படி இந்த திமுகல இந்த கலைஞர் குடும்பத்தை தாண்டி வேற யாரும் வர முடியாதோ அது போல காங்கிரஸும் ஆகுதுங்கிறப்ப என்ன ஆகுது, அந்த குடும்பத்துல பிறக்கிற யாரோ ஒரு தத்தியா இருந்தாலும் சரி, பப்புவா இருந்தாலும் சரி, அறிவே இல்லைனாலும் சரி, நீ தான் பண்ணு சிவி சிங்காரிச்சு கொண்டு போய் அரியணையில உட்கார வச்சிடுறாங்க. அப்ப இங்க அறிவின் அடிப்படையில, தகுதியின் அடிப்படையில அவங்களுக்கு அது கிடைக்கப்படுறது இல்ல, பிறப்பின் அடிப்படையில கிடைச்சிருது. அப்ப அதனால விளையிற சோகங்கள் இதெல்லாம். இது இந்த இந்தியாவுக்கே வந்து கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய அவமானம், அது அவமரியாதை.
ஓகே, இறுதியாக மேம், 2026 தேர்தல் எந்த அளவுக்கு வெற்றியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க
2026 தேர்தலில் திமுக தோக்க போகுது அப்படிங்கிறது வந்து அப்பட்டமா தெரியுது. அதுக்கு முதல்வர் அவர்கள் வந்து அவரும் அவங்க திமுக இருக்கிறவங்களும் பார்க்குற பதற்றமே நமக்கு தெளிவாக தெரியுது. முழுக்க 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 டீவியேஷன் பாலிடிக்ஸ்ல தான் இன்னைக்கு வந்து ஆட்சியவை நடத்தி ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பாருங்க, 888 கோடி அப்படின்னு சொல்லி இங்கே நேரு அவர்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அதை திசை திருப்புறதுக்காக ஐயோ எஸ்ஏஆர்னு சொல்லிட்டு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரு. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறவர் பார்த்தீங்கன்னா வீரமணியை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சிருக்கிறாரு. கீரை வீரமணி வந்து தேர்தலில் நிற்க போறாங்களா? அவங்க கட்சி வந்து அரசியல் கட்சியா?
கட்சி தலைவர் தானே, திராவிட கழக தலைவர் தானே, கட்சி தானே, அனைத்து கட்சி கூட்டம்.
இல்லைங்க, அவங்க தான் தெளிவாக சொல்லிட்டாங்க, தேர்தலுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, எங்களுக்கும் தேர்தலுக்கும் சம்மந்தம் கிடையாது, நாங்கள் தேர்தலில் நிற்க போகிறது இல்லைன்ட்டாங்க. அவரை கூப்பிட்டு எதுக்கு நீங்கள் முன்னாடி உட்கார வச்சிருக்கீங்க, முதல்ல உட்கார வச்சிருக்கீங்க? ஜனநாயகத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்தியாவுக்கு சுதந்திரம் அடைஞ்சப்போ அதை கருப்புத்தனமாக அறிவிங்க அப்படின்னு சொல்லி கருப்பு கொடி பிடிங்கன்னு சொன்னவர் ஈவேரா. அவங்களோட கொண்டாந்து உட்காந்துட்டு இந்த ஜனநாயகத்தில் அரசியலமைப்பு சட்டப்படி நடக்கிற ஒன்றுக்கு வந்து நீங்கள் அவரை தூக்கி முன்னாடி உட்கார வைக்கிறீங்கன்னு தெரியல. இது எதுக்கு அப்படின்னா சும்மா ஒரு கண் துடைப்புக்கு. பாருங்க, எஸ்ஏஆர் வருதுங்கும் போது நாங்கள் திமுக ஒரு மிகப்பெரிய நாங்கள் ஒரு புரட்சி ஏற்படுத்தணும், எதிர்ப்பு தெரிவித்தோம். கடைசியாக அதுக்கு என்ன பண்ணீங்க? உச்சநீதிமன்றத்தை நாடுவோம். இதுக்கு எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம்? நீங்களே திமுக சார்பில் போட்டுட்டு போக வேண்டியதானே? இதை தானே நீங்கள் செய்வீங்க. மக்களோட வரி பணத்தை தேவையில்லாத உங்களோட வெத்து வீராப்புக்காக, உங்க வெத்து மமதைக்காக, ஆணவத்துக்காக நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்களோட வரி காசெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு போறேன், உச்சநீதிமன்றம் போறேன்னு கோடிக்கணக்கான ரூபாய்களை வந்து நீங்க உச்சநீதிமன்றத்துல செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க. நீட்டுக்கு என்ன பண்ணீங்க? அதே தான் இப்போ இதுக்கும் பண்ண போறீங்க. எதுக்கு இந்த வேலை?
அதிமுக பாஜக அழைப்பு கூட விடுக்கலன்னா அது என்ன அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிற மாதிரி தான்.
அதுதான் சொல்றேன். அப்ப இதுக்கு பேர் அனைத்து கட்சி கூட்டமா? அழைப்பு கொடுக்குறவங்களுக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்க. கொடுத்தாலும் அவங்க போக போறதில்லன்னு வச்சுக்கோங்க. நீங்க நடத்துற நாடகத்துக்கு நாங்களும் வந்து உங்களுக்கு இது பண்ணணும்னு அவசியம் கிடையாதுன்னு. ஆனா அந்த ஒரு தார்மீகம் கூட இல்லை பாருங்க. அனைத்து கட்சி கூட்டம்னா எல்லாருக்கும் தானே நீங்க அழைப்பு விடுக்கணும். அப்ப அந்த ஒரு சின்ன ஒரு தார்மீக பொறுப்பு கூட அவங்க ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. அதுல டீவியேட் பண்ணலாம்னு சொல்லி அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டா அடுத்து பார்த்தா கோவையில இந்த ஒரு மாணவியை வந்து ஒரு கல்லூரி மாணவிக்கு வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்கன்றாங்க. இப்ப இதை எப்படா டிவியேட் பண்றது தெரியாம முதல்வர் பார்த்தீங்கன்னா கடுமையான மௌன வரத்துல இருக்காங்க. முதல்வர், துணை முதல்வர், கனிமொழி அக்காலாம் ஒரு ட்வீட் இல்லை, ஒரு அறிக்கை இல்லை. எல்லாரும் அவரை டேக் பண்ணி டேக் பண்ணி பதில் சொல்லுங்க முதல்வரை, இப்போ வாயை திறங்க வாயை திறங்கன்னா எல்லாரும் ரஜினி முருகன் படத்துல வர மாதிரி பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு வாயில துண்டை வச்சு பொத்திட்டு உட்காந்துருக்குறாங்க 3 பேரும். இதே நீங்க மத்திய பிரதேசத்துல ஒரு பிரச்சனைனா கனிமொழி அக்கா உடனே மெழுகுவர்த்தி எடுத்துட்டு ஊர்வலம் போவாங்க.
இப்ப நாங்க எங்க தமிழ்நாடு மக்கள் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டோம். ஏதோ ஒண்ணு சொன்னா உடனே பாருங்க, நீ மத்திய பிரதேசத்தை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு, பீகாரை பாரு, மணிப்பூரை பாரு. நாங்க தமிழ்நாட்டுல தானே இருக்கோம், நீ தமிழ்நாட்டை பாரு. தமிழ்நாட்டு மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க உங்களுக்கு.
இந்த மாதிரியான சம்பவங்கள் அதிமுக ஆட்சியில் தான் நடந்துக்கிட்டு தானே இருந்தது.
நாங்க திரும்ப சொல்றோம், எல்லா ஆட்சிகளையும் இது நடக்கும். ஆனா இவ்வளவு தொடர்ந்து நீங்க பாருங்க, இந்த 2021க்கு அப்புறமா 50% பெண்களுக்கு மீதான பாலியல் குற்றங்கள் அதிகமா இருக்குன்றாங்க. அதே போல போக்சோ வழக்குகள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களும் 50% அதிகமா இருக்குன்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, காவல்துறை மேல பயம் போயிருச்சு குற்றவாளிகளுக்கு. அது மட்டும் இல்லாம போதை வஸ்துக்கள் சரளமா எங்க பார்த்தாலும் சரக்கு சரக்கு. நீங்க டாஸ்மாக மூடுறீங்க. இந்த கோவை குற்றம் நடந்த இடத்துல பாருங்க, அதுக்கு பக்கத்திலே வந்து ஒரு அனுமதி இல்லாத, அரசு அனுமதி இல்லாத ஒரு பார் வந்து இயங்கிட்டு இருக்கு. நீங்க எல்லாம் போய் அங்க அடிச்சு நொறுக்கி எல்லாத்தையும் தூக்கி போட்டு வெளியில போடுறாங்க. இந்த மாதிரி தமிழகம் முழுக்க அரசு அனுமதி பெறாத பார்கள் எத்தனை இயங்கிட்டு இருக்கு. டாஸ்மாக்னு ஒரு டைம் வச்சு மூடிடுறீங்க, ஆனா இந்த பார்ல 24 மணி நேரமும் சரக்கு கிடைக்குது. அப்ப குற்றவாளிகள் என்ன செய்யறாங்க? இந்த மாதிரி சரக்கு அடிச்சவன், குற்றவாளிகள் அத்தனை பேரும் ஒண்ணு சரக்கு அடிச்சிருக்கான், இல்ல கஞ்சா போதை, இல்ல மெத்து, இல்ல போதை ஊசி. எப்படி இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு போதைப் பொருட்களோட புழக்கம் அதிகமாயிருக்கு? எங்க பார்த்தாலும் கஞ்சா கஞ்சா கஞ்சாங்கிறாங்க. இந்த ஒரு ஜெயில இருக்கிற வீட்டுக்கார பாக்குறதுக்கு கஞ்சாவை எடுத்துட்டு போயிருக்குது அந்த அம்மா, வீட்டுக்காரருக்கு கொடுக்கறதுக்கு. எப்படி கஞ்சா புழக்கம் இந்த அளவுக்கு அதிகமாச்சு? ஏன் 21க்கு முன்னாடி நீங்க இந்த அளவுக்கு கஞ்சாவை பத்தி கேள்விப்பட்டீங்களா? போதைப் பொருளை பத்தி கேள்விப்பட்டீங்களா? ஏன் இப்ப திமுக ஆட்சியில் இந்த அளவுக்கு அதிகமாயிருக்கு? இந்த போதைப் பொருட்கள் கன்சம்ஷன் அதிகமாகறதுனாலதான் அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்தாலே எப்படி தெரியுது? ஒரு போக பொருளா தெரியுது. அது வயசு வந்த பொண்ணா, ஒரு குழந்தையா, வயசான பாட்டியா, அவனோட மூளைக்கு எதுவுமே இல்லை, அவன் ஒரு மிருக மாதிரி ஆயிடுறான். அப்போ இதுக்கு காரணம் போதைப் பொருட்கள்னா, அந்த போதைப் பொருட்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு திமுக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? உடனே ஒரு போட்டோ ஷூட் பண்ணுவாங்க, ஒரு விளம்பரம், உடனே முதல்வர் பேசுவார், பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு நாங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், காவல்துறையினோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு. முதல்வர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, தமிழகத்துல எந்த பிரச்சனை நடந்தாலும் ஒரு போட்டோ ஷூட் நடத்தினா அந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுல இருந்து நீங்க என்ன பாடம் கத்துக்கிட்டீங்க, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்டீங்க? அண்ணா பல்கலைக்கழகத்துல பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள அந்த பொண்ணுக்கு பிரச்சனை, அதுக்கு என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்களா? அதுக்கப்புறம் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுத்தீங்களா?
இன்னும் தெரில யார் அந்த சாருன்னு.
யார் அந்த சார்னு என்ன தெரியல. ஞானசேகரனை வச்சு அதை பூசி மொழிவி மூடிட்டீங்க. யார் அந்த சார்னு இன்ன வரைக்கும் தெரியல. அப்போ நீங்க என்ன பெண்களுக்கு பிரச்சனை இவ்வளவு வருதுன்னா அதுல இருந்து அடுத்த லெவல்ல நீங்க என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்க? பெண்கள் இன்னைக்கு பெரும்பாலும் வெளியில வந்து நைட்டு 11 மணி 12 மணி ஆனாலும் வேலையை முடிச்சுட்டு வெளியில வந்தே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க. அப்ப நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க? அப்ப மம்தா பானர்ஜி மாதிரி சொல்லிடுவீங்களா, நைட்ல ஏன் வெளியே வரீங்க அப்படின்னு மம்தா பானர்ஜி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லிடுவீங்களா? அப்ப பெண்கள் வெளியில வராங்கன்னா அவங்களுக்கான பாதுகாப்பை நீங்க உறுதிப்படுத்தணும்ல. அதுக்கு நீங்க பேட்ரோல் இது பண்ணிருக்கீங்களா? ரோந்து போறதுக்கான ஏற்பாடுகளை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்களா? அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஏதாவது ஆப்பை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்களா? இல்லை பெண் காவலர்களை குறிப்பிட்ட இடத்துல இது பண்ணணும், என்ன பண்ணியிருக்கீங்க? இதுக்கு என்ன இது பண்ணியிருக்கீங்க? ஏற்கனவே இது அந்த குற்றவாளிகளை கடுமையான தண்டனைகள் கொடுத்தாதான் அப்போ நீங்களே வந்து யார் இந்த சாருங்கிறவன நீங்கள் பூசி மொழுவுறீங்க. இந்த அரக்கோணத்தில் இந்த தெய்வ செயல்னு ஒருத்தன் வந்து 20 வயசு பொண்ணுங்க அந்த மாதிரி இருக்கிற பொண்ணு ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்குது, லவ் பண்ணுறான், இது பண்ணுறான், எல்லாருக்கும் சப்ளை பண்ணுறான், ஏகப்பட்ட பொண்ணுங்களேன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அந்த பொண்ணு என்னாச்சு? அது மேலே தான் நடவடிக்கை எடுத்தீங்களா? அது அப்படியே பூசி மொழியாச்சு.
அப்ப நீங்க எந்த குற்றம் நடந்தாலும் அதை பூசி மொழிவி மறைக்க தான் அந்த அரசு பார்க்கறத ஒழிச்சு அந்த குற்றங்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுத்தாதான் அடுத்து ஒரு குற்றம் செய்யறவனுக்கு பயம் வரும். இங்க குற்றவாளிகளுக்கு அரசு மேலேயும் காவல்துறை மேலேயும் பயம் போயிருச்சு. அதனாலதான் இந்த குற்றங்கள் வந்து இவ்வளவு தொடர்ந்து அடிக்கடி நடக்க ஆரம்பிக்குது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.